வணக்கம். என் அருமை சொந்தங்களே, என் விஸ்வகர்மா உடன்பிறப்புகளே, நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிய அந்த ஆண்டவனை வேண்டிக் கொண்டே இருக்கிறேன். சில தினங்களுக்கு முன்பு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் விஸ்வகர்மா யோசனா திட்டத்தை பற்றி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தார். அந்த பேட்டியில் 18 தொழில் செய்பவர்கள் விஸ்வகர்மா என்று அதில் குறிப்பிட்டுள்ளார். விஸ்வகர்மா என்பவர் யார் என்று அவருக்கு முழுமையாக தெரியுமா என்று தெரியவில்லை. விஸ்வகர்மா என்பவர் படைக்கும் தொழிலை முதன்மையாக கொண்டவர். அவர் வழியில் தோன்றிய நாங்கள் ஐந்தொழில் புரியும் விஸ்வகர்மாவாக உலகம் முழுவதும் படைக்கும் தொழிலை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதாவது கொல்லர், தச்சர், கண்ணார், சிற்பி, பொற்கொல்லர் என்று ஐந்தொழில் உலகம் முழுவதும் எங்கள் கைவண்ணம் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த பாரம்பரியமான சமுதாய மக்களை எங்கள் குலகுரு விஸ்வகர்மா அவர்களின் தோன்றிய எங்களை இழிவுபடுத்தும் விதமாக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராம் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்ததில் எங்கள் சமுதாய மக்களிற்கு மனவேதனை அளிக்கிறது. ஆகவே அவர் சொன்ன கருத்தை திரும்ப வாபஸ் பெற வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியின் போது அனைத்து சமுதாய மக்களும் அர்ச்சகராகலாம் என்று ஒரு தீர்மானம் சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டு அது அமலுக்கு வந்தது. அப்போது அனைவரும் அர்ச்சகராக ஆகும் பட்சத்தில் சூடம், அதாவது கோயில் திருப்பணி செய்யக்கூடிய, அதாவது ஐயர் செய்யக்கூடிய வேலையை பலதரப்பு சமுதாய மக்களும் செய்கின்றார்கள் அந்த இடத்தில். அப்போது அவர்களுக்கு ஐயர் என்ற சாதி சான்றிதழ் கொடுத்து விடலாமா? அம்மா அவர்கள் வந்து இதுக்கு வந்து தாழ்மையாக எங்களுக்கு வந்து விளக்கம் சொல்லணும். ஏன்னா நீங்கள் சொன்ன வார்த்தை எப்படின்னா, கையில் ஒரு சுத்தியலோ ஒரு வெப்பன்ஸோ இருந்தால் அவங்க வந்து விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். கோயிலில் வந்து சூடம் காட்டினா ஒரு அர்ச்சகராக இருக்கக்கூடியவர், அவருக்கு வந்து ஐயருங்கிற ஜாதி சான்றிதழ் கொடுத்துடலாமா? இதை நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். எந்த ஒரு ஜாதியாக இருந்தாலும் அந்த ஜாதியை இழிவுபடுத்தும் நோக்கத்தோட ஒரு திட்டத்தை வகுக்கக்கூடாது. நீங்கள் இந்த விஸ்வகர்மா யோசனை திட்டத்தை வகுக்கும்போது விஸ்வகர்மா மக்களிடம் ஏன் கேட்கவில்லை? அவங்களுடைய அபிப்பிராயத்தை நீ கேட்கணும். ஏன்னா இதில் வந்து 18 தொழிலை கொண்டு வந்திருக்கீங்க. அவங்க பார்க்கக்கூடியது 18 இல்லை, வெறும் 5 தொழில் தான். இதை வந்து நீங்கள் முதன்மைப்படுத்தையில் வந்து விஸ்வகர்மா சமுதாய மக்களிடம் வந்து இதை வந்து நீங்கள் தீர விசாரித்து அப்புறம் தான் இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்கணும். இப்போ வந்து இந்த விஸ்வகர்மா மக்களை வந்து இப்படி இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு நீங்கள் அந்த பேட்டி கொடுத்ததை வந்து நீங்கள் வாபஸ் வாங்கணும், கண்டிப்பாக வாங்கணும். இல்லைன்னா நாங்கள் தமிழ்நாடு பூரா இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணுவோம். நீங்கள் வாபஸ் வாங்கினா தான் விடுவோம். இதுதான் வந்து தொழிலாளர் வாழ்வுரிமை கட்சியோட கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.